இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? தட்டை அடுப்பில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க ஒரு சிஸ்டர், அதனால் இன்றைக்கி தரையில் வச்சாச்சு. இந்த மாதிரி சின்ன மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு மதிய சாப்பாடு நல்லா ஒரு பருப்பு வடை போட்டாச்சு. அது கூட சலாத் ரெடி பண்ணியாச்சு. சலாத்துக்கு வெள்ளரிக்காயும் கேரட்டும் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். அது கூடவே பொரியல், கோஸ் பொரியல், கோஸ் அண்டு கேரட் இந்த ரெண்டையும் போட்டு சூப்பராக பொரிச்சாச்சு. தேங்காய்லாம் நல்லா துருவி போட்டு ஒரு சூப்பரான பொரியல். அது கூடவே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கூட்டு வச்சுருந்தேன். அப்புறம் சுட சுட சோறு, அப்புறம் சாம்பார். இந்த சாம்பாரை சொல்லியே ஆகணும், இது ஒரு ஸ்பெஷல் சாம்பார். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சிறுபருப்பு சாம்பார் அல்லது கடலப்பருப்பு சாம்பார் இல்லை துவரம்பருப்பு தான் வைப்போம். இது ஒரு 5 வகையான பருப்பு போட்ட சாம்பார். சிறுபருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, மசூர் தால், அது கூடவே உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்ட ஒரு சாம்பார். டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி வேணான்னு சொல்லுங்கள், போட்டு விட்டுறலாம். அடுத்து வந்து நம்ம செஞ்ச எல்லா பொருளையும் ஒரே பைட்டில் சாப்பிட்டா தானே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால் அந்த கூட்டு, சாம்பார், இந்த மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய வடை, அந்த சலாத் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சும்மா க்ரன்ச்சியாக சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் அட்டகாசம்.